Hello, how are you? How are you man? வாங்க, எப்படி இருக்கீங்க? சாமி சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? Thank you so much. இப்போ தான் லைவ் போட்டேன். வாங்க சார், என்னது ஏன் வந்தீங்க? வணக்கம், வாங்க. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். Love you too, love you too. ஏன் வந்தீங்க? நான் கொஞ்ச நேரம் லைவ் போட்டுட்டு வாங்கன்னு சொன்னேன். அப்படியா? சரி சரி, ஓகே ஓகே, குட் குட், நல்லது. இதுதான் எனக்கு தெரியாமல் இருக்குது. மலர்வி சிஸ்டரும் இப்படி வந்தாங்க. எனக்கு மட்டும் எப்படி இது இப்படி லைவை போட்டுட்டு அப்படி போகிறது, இன்னொரு லைவுக்கு போய் சப்போர்ட் பண்ணுறது எனக்கு தெரியுதில்ல. உன் பெயர் உச்சரிக்கும் பிருந்தாவனத்தில் நீங்கள் இருக்கும்போது ஐயோ ஏன் தீபாக் ஹாய் வாங்க. ஹலோ சிஸ்டர். ராஜேஷ்குமார் ஹாய் வாங்க. செல்லத்துரை அண்ணா கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. அப்படியா? Like thank you thank you Chelladurai. எனக்கு உங்கள் ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே. கபீஸ் கண்டுபிடிச்சிட்டியா? நான் நினச்சிட்டியா? மறந்துட்டேன்னு நினச்சேன். நினைவிருக்கா? சரி சரி பாபா, thank you, love you. சாப்பிட்டேன் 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 செல்லம் வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம். நலமாக சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். நான் சாண்ட்விச் சாப்பிட்டேன், ப்ரெட்டும் வாழைப்பழம். பிருந்தாவனம் நந்தகுமாரனும் யாவரும் பொது சொந்தம் அன்றோ. பிருந்தாவனம் நந்தகுமாரனும் யாவருக்கும் பொது அன்றோ. சோங் பாடுங்க பாப்பா. வாங்க ஹரி, ஏதாவது எழுதி போடுங்களேன் ப்ளீஸ், படிப்போம். உங்களை I love you dear. என்ன சாப்பிட்டேன்? ஆமாம், வெஜ் தான். என்ன சாண்ட்விச் சாப்பிட்டேன். ஹரி எப்படி இருக்கீங்க? என்னோட ஹரி ஹாய் கபீஸ். லீவு எல்லாம் இருக்குது, வேலை அதிகம், இப்போதான் லைவ் வர. ஓ, அதனால தான் லைவ் வரலையா? சரி சரி ஓகே. ஏ நம்பிட்டேன், நம்பிதானே ஆகணும். நம்பினாதான் லைக்குன்னு சொன்னாங்க, நம்பிட்டேன். பாபரணி சாப்பிட்டு வந்தால் தான் அப்பா ஒரு தெம்பு வருது. பேசணுமில்ல. ஆமாம் ஆமாம், பேசணுமில்ல.
நீ ஒரு கட்டு கட்டியிருப்பிய மட்டன் அன்றைக்கு. மன்சூர் ஹாய் மன்சூர், வாங்க ப்ளீஸ் வாங்க. கமாண்டு பஸ் வந்தால், பேட் கமாண்டு பஸ் வந்தால் ஸ்பேனர் யாரும் இல்லை, அதான். It's okay, நானே பார்த்துக்குவேன். நீங்கள் லைவை கண்டினியூ பண்ணுங்கள் கொஞ்சம் நேரத்துக்கு. இல்லையா? எப்படி ரெண்டையும் மேனேஜ் பண்ணுவீங்க? Vijay so Preethi hi, thank you. நாளைக்கு லீவ் தான், இப்போது லைவ் வருவ சொல்லு. அதே சேம் டைம் தான், 12, 3, 7, 10, 7, 10, 10:30. ஹாய் மச்சி, ஹாய் மச்சி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? வா வா. சாப்பிட்டியா? நீ வச்சு மேய்ஞ்சிடுவேன். 3 மாதம் மாரி. ஆமாம் ஆமாம், 3 மாதமாக சோறு தண்ணி இல்லாமல் அமெரிக்காவில் போய் கிடந்தியா? I love you dear, love you too, love you too. மேய்ஞ்சிட்டேன், பிரித்து மேய்ஞ்சிட்டேன். இப்போ நம்ம நாட்டில் வந்து நம்ம சோறு கறியை சாப்பிட்டாதான்ப்பா ஒரு இது சகலகலா வல்லவன். அப்போ சரி. சரி சரி, ஹேர் முன்னாடி போடு. ஏன் இப்போ ஹேரை வெட்டி எடுத்துகிட்டு போறியா நீ? ம் உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே. மச்சான் ரொம்ப நாளாச்சு மச்சான் உன் வாய்ஸ் கேட்டு. அப்படியாடா? வா வா, நல்லா இருக்கியா மச்சான்? முத்து முத்து ஹாய் ஹாய். இதோ சிங்கிள் லைவ் ஸ்டார்ட் போய் கமெண்ட் போட்டுட்டு வந்துடுறேன். சிங்க அப்போ தானே போய் பார்த்தேன், லைவ் போடாமல் இருந்தா. ஐயையோ, நீங்கள் எனக்கும் சொல்லுங்களேன், நானும் வச்சுட்டு எல்லா லைவுக்கும் போயிட்டு வந்துடுறேன். Thanks Pavi. நம்ம லைவ்ல இருந்துகிட்டே என்னென்னு அடுத்த லைவ் போகிறேன்னு தெரியலடா மச்சான். எல்லாம் பண்ணுறாங்க, எனக்கு தான் தெரியுதுல்ல போ. நான் ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்கேன் பார். ப்ளீஸ் எல்லோரும் லைக் பண்ணுங்கள். தேங்க்ஸ்டா. ஏய் பார்த்துட்டு இருக்கவங்க வாங்க, லைக் ஒரு லைக் போடுங்க. சேனலை Subscribe பண்ணாதவங்க பண்ணிக்கொள்ளுங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்து பார்க்குறேன். ஏதாவது கேள்வி கேளுங்க, அப்போ தான் நான் பதில் சொல்லுவேன்.
ஒரு காதல் என்பது கண்ணில் உள்ளது, கண்ணில் உள்ளது. கவிதையா? போடா, எனக்கு கவிதையெல்லாம் தெரியாது. எனக்கு கவிதையை ரசிக்க தெரியும், வாசிக்க தெரியும். நீ எழுதி போடு, நான் வாசிக்கிறேன் கவிதை. கவிதைக்கு என்ன மச்சி சாப்பிட்டியா இல்லையா? சாப்பிட்டேன்டா மச்சான், சாண்ட்விச் சாப்பிட்டேன்டா. நீ என்ன சாப்பிட்ட? இப்போ தான் லைவ் கட் பண்ணி இப்போ தான் திரும்ப ஒரு லைவ் போட்டேன். இப்போ வியூவர்ஸ் பெருசாக இல்லை, பரவாயில்ல, வருவாங்க பார்ப்போம். பிஸ் வெண்ணிலவுக்கு இந்த வானத்தை பிடிக்கலையா? என் கண்ணுமணிக்கு இந்த காலையை பிடிக்கலையா? எல்லாம் பிடிக்குது பிடிக்குது மச்சான். நிறைய பேர் லவ் பண்ணுறாங்க மச்சி. ஆற உன்னையா? கண்ணாடி பார்க்கையில் அங்கே முன்னாடி உன்முகம்தான். கண்ணாடி பார்க்கையில் அங்கே முன்னாடி உன். எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்கு மச்சி. யாரடா நிறைய பேர் லவ் பண்ணுறாங்க? உன்னையா என்னையா என்ன சொல்லு ஒழுங்க. அடிய முடியும் இல்லாமல் சொல்லாத, மூக்கை பிச்சு காக்காவுக்கு போட்டு விட்ருவேன். ஹே காய்ஸ், ப்ளீஸ் வாங்கப்பா. சுற்றுதுன்னு நினைக்கிறேன் லைவ், அதனால தான் ஒருத்தரையும் காணையில். இல்லாட்டி நேரம் நிறைய பேர் வந்திருப்பாங்க. உனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்கா மச்சான்? ஏண்டா பொறாமையெல்லாம் படு அண்ணா, நீ என் மச்சானாவே இரு. பாஸ். ஹாய் ஹாய் மொய்தீன், வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க மொய்தீன்? வாங்க. சொல்ல சோலகார் என்ன? ஹாய் பொண்ணு, ஹாய் வாங்க. சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன் மச்சான், சாப்பிடணும். அப்படியா? சரி சரி, சாப்பிடு, நல்லா சாப்பிடு, சந்தோஷமாக சாப்பிடு.
செம்பூவே வா. என்ன யார் மச்சான் லவ் பண்ணுவா? உன்னை தான் மச்சான் சொல்கிறேன். நீ ஒன்றுடா லவ். நீயும் அப்படியெல்லாம் இருந்தேன்னா நீயும் ஒரு 10ஓட 11 மாதிரி இருப்ப. நீ ஸ்பெஷலாக இருக்கல்ல என் ஃப்ரெண்டா, அது எவ்வளோ பெரிய கொடுப்பேன்னு தெரியுமா? வாக்கப்பட கிடைச்சா வெறுமாண்டி, செய்தி சொல்ல சந்திரன் வருவாண்டி. வாங்க கப்பீஸ். ஹாய் செல்லம். ஹாய் வாணிம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Please welcome. சாப்பிட்டாச்சா தங்கம்? நோன்பு முடிஞ்சுதா? அப்போது எனக்கு உனக்கும் தான். Love you. போறியா வாணி? ஓகே ஓகே, லவ் யூம்மா, லவ் you. சாப்பிடுடியம்மா. ஹாய் சொல்கிறியா, போறியா, பாய் சொல்கிறியா, இது என்ன அர்த்தம்? Love you, love you, anyway love you. பார்த்துட்டு இருக்கவங்க வாங்க, லைவுக்கு ஒரு லைக் போடுங்க. சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கொள்ளுங்க. வேலையாக இருக்கும்னா அதிக வேலையாக இருக்கும் வாணியம்மாவுக்கு. முருகன் சுப்பிரமணி, சுப்பிரமணி ஹாய், வாங்க முருகன் சுப்பிரமணி. வாங்க போங்க சொல்லாத, எனக்கு அப்படி சொல்லி தான் பழக்கம். இப்போ தான் முடிஞ்சது. அப்படியா சொல்லுங்க. சரி சரி, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு இன்றைக்கு? நோன்புனா கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும்னா சாப்பாடு. ஆனால் என்ன இருந்து வேலை. நான் இன்ஸ்டாவில் கேட்டுக்குவேன் சிவா சார்ட்ட. நாளைக்கு அப்பாவோட கதைக்கிறேன். மச்சான் ஃப்ரெண்டு தான் மச்சான் லைஃப் வரும். ஆமாண்டா, க்யூட்ங்க, க்யூட் க்யூட். கஞ்சி. கஞ்சி, நோம்பு கஞ்சி. வணக்கம் கார்த்தி மச்சான், வணக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறா சத்தியவாணி. ஓகேக்கா, ஓகே ஓகே தங்கம். கார்த்திடே மச்சான்.
அதான்டா யோசிச்சுட்ருக்குறேன், என்னத்தை ஓப்பன் பண்ணி விடுறது. தூங்காதீங்க, சும்மா இருங்க. யார் தூங்குறது? என்னை பார்த்தா தூங்குற மாதிரியா இருக்குது உங்களுக்கு? ஆமாம், நோன்பு சாப்பாடு ஸ்பெஷலாக தான் இருக்கும். ம் ம் செவுத்துல சாஞ்சி உட்காந்து விட்டீங்க. ஆமாம், உட்காந்துக்க வேண்டியதான் சாஞ்சி. இவ்வளோ நேரம் தான் இப்படி இருக்கிறது தான் சாஞ்சி உட்காந்துட்டேன். அதுக்காக தூங்கலாம் மாட்டேன். பாருங்க, நேராக நிமிர்ந்து உட்காந்துருக்கேன். ம். சிவானா லைஃப் செத்துச்சு. ம். என்னடா இது அநியாயமாக இருக்குது, தர்ம சோதனையாக இருக்குது எனக்கு. கட் பண்ணி லைவ் போடவா? சிங்கிள் போய் 4 கமெண்ட் போட்டு குசி பண்ணிட்டு வந்துட்டேன். திரும்பவும் போய் கமெண்ட் போடுறேன், நீங்கள் வருத்தப்படாதீங்க. It's okay, it's okay sir. Okay okay, thank you thank you. Hi Sathyavani, நல்லா இருக்கீங்களா? ஆ கட் பண்ணி போடவாடா மச்சி? சார் கட் பண்ணி போடவா? வாணி கட் பண்ணி போடவா? இன்னும் தெரியல, தொடங்கின நேரங்காலம் சரியில்லை போல கிடக்குது, வியூஸ் வர மாட்டேங்குது. ஓம் பீம் சோம் பீ புஸ்வா. யூடியூப் ப்ளீஸ் எனக்கு வியூஸ் கொடுங்க டார்லிங் யூடியூப். இப்படி உட்கார கூட பயமாக இருக்குது. தூங்காதீங்கன்னு கதறாங்க எங்களை கிடந்துக்கிட்டு. ஏன் என்னாச்சு? வியூஸை காணையில் அதான் கேட்டேன். கொழு கொழு அறை. என்ன மச்சான், ஏதாவது டாபிக் எடுத்து ஓப்பன் பண்ணேன். உன் லவ் ஸ்டோரியை சொல்லுடா, இல்லாட்டி உன் பள்ளிக்கூடத்தில் நடந்த விஷயங்களை சொல்லு. நான் அப்படியே வாசித்து வாசி அதை அழகாக வாசிச்சு விட்றேன். இல்லாட்டி வாணி உன்னுடைய லவ் ஸ்டோரியை சொல்லுடி. குமாரவ நீ எப்படி லவ் பண்ணுன்னு சொல்லு சார். இல்லாட்டி நீங்கள் பாரோட லவ் ஸ்டோரி சொல்லுங்கள். நீங்கள் பாரு லவ். 11 பேர் இருக்காங்க, 8 பேர் ஆயிட்டாங்க. கட் பண்ணிவிட்டு போடுங்க. அதான் கட் பண்ணி போடவா? செஞ்சுட்டாங்க போல். கட்டிங்கில் போயிட்டு வரேன், கட்டிங்கில். ஏய் மச்சான் வந்துருங்கடா, போயிடாதீங்க.